அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பேச்சு என்பது இரண்டாம் பாவத்தை சார்ந்ததா அல்லது லக்னத்தை சார்ந்ததா ஐயா? அதுபோல பணம் செலவழிக்கும் குணமும், உதாரணமாக லக்னம் ஐந்து ஒன்பது தொடர்பு, ரெண்டாம் பாவம் ரெண்டு நாலு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுவாகவே பேச்சு என்பது லக்னத்தை சார்ந்தது தான். அது ரெண்டாவது பாவங்கிறது, ரெண்டாவது பாவம் வந்து ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் குரல் அப்படின்ற மாதிரி வேணும்னா எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் குரல் வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கும். ரெண்டாம் பாவம் இரட்டைப்படை பாவமாக இருந்தால் குரல் வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் Lagna_Bavam தான், ஏன்னா பேச்சுங்கிறது மூளையிலேருந்து தான் வருவதால் Lagna_Bavam எப்படியோ, உதாரணத்துக்கு Lagna_Bavam வந்து ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது, ரெண்டாவது வீடு வந்து நாலாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்னன்னா லக்னத்துக்கு பன்னெண்டாவது வீட்டை ரெண்டாவது பாவம் தொடர்பு கொள்றதால லக்னத்தை விட்டு மீறி அது செயல்படும். அப்போ அங்கே லக்னத்தோட கேரக்டர் ரெண்டாவது பாவத்துக்கு வராது. அதாவது எந்த ஒரு பாவம் லக்னத்துக்கு பன்னெண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அது லக்னத்துடைய லக்னத்தை எதிர்த்து தனித்து செயல்படுகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் இங்கே நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, Lagna_Bavam ஐந்து ஒன்பதாம் பாவ தொடர்பு, ரெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு அப்படின்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே லக்னத்தோட ஐந்து ஒன்பது ரெண்டாவது பாவம் மறுக்குது. அதனால என்ன அப்படின்னா இங்கே லக்னத்தை சாராம ரெண்டாம் பாவம் தனித்து இயங்கு செயல்படுது அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஒருத்தருடைய குணம் என்பது லக்ன பாவத்தை சார்ந்தது தான். ஆனால் ரெண்டாவது பாவம் லக்ன பாவம் என்ன பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளதோ அந்த பாவத்துக்கு பன்னிரெண்டாவது பாவத்தையோ எட்டாவது பாவத்தையோ தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா லக்னத்தோட இது வந்து அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. உதாரணத்துக்கு லக்ன பாவம் ஐந்தாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறது, ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லக்னம் ரெண்டாம் பாவம் ஆறு தொடர்பு கொண்டாங்கன்னா ஆறுனா வெற்றி வீரம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இந்த அஞ்சாவது பாவத்துக்கு இது ரெண்டாவது பாவமாக வரத்தால லக்னத்துக்கு கட்டுப்பட்டு தான் இந்த ஆறாவது பாவம் செயல்படும். அதனால் இங்கே என்ன அப்படின்னா இங்கே பெரிய அளவுக்கு அவர் வீரமாலாம் பேச மாட்டார், சாஃப்டாக தான் பேசுவார். ஏன்னா ஐ லக்னம் வந்து ஏற்கனவே ஐந்து வைத்திருக்கிறதால ஆறு என்பது ஐந்தாவது வீட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அதனால் அவர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஆளுமை தன்மையோட பேசுவார்னு சொல்ல முடியாது. அதாவது லக்னத்துக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா பாவமும் செயல்படும். நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், லக்ன பாவம் இப்போது ஐந்தாவது வீட்டை காமிக்குதுன்னா இது கெடுக்கக்கூடிய பாவம் என்பது நாலு எட்டு பன்னெண்டு தான். மீதி எல்லா பாவமும் லக்னத்துக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும்.
ஒவ்வொரு பாவத்துக்கும் நாலாவது பாவங்கிறது முப்பது சதவீதம் வரைக்கும் இயக்கி பிறகு துண்டிக்குது. ஏதோ வகையில் கெட்டதோட வச்சுக்கோங்க. அப்போ பன்னெண்டு பாவத்தில் மூணு பாவம் தான் லக்னத்தை எதிர்க்குதுன்னு பார்க்கும்போது, மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது Lagna_Bavam என்ன தொடர்பு கொள்கிறதோ அதை சார்ந்து இயங்கும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல், அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இருக்கிற பாவம் பன்னெண்டு, அதில் ஆறு பாவம் ஒற்றைப்படை, ஆறு பாவம் இரட்டைப்படை. ஒரு ஒற்றைப்படை ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாவத்தை கெடுக்கணும்னா அதுக்கு வந்து உங்களுக்கு அதே அணியில் இருக்கிற பாவம் எல்லாம் சப்போர்ட் பண்ணிடும். ஆப்போசிட் அணியில் இருக்கிற பாவம் மூணு பாவம் அதற்கு கட்டுப்படும், மூணு பாவம் தான் எதிர்க்கும். அந்த வகையில் நாம் என்ன சொல்கிறதுனா பொதுவாகவே லக்னத்தை சார்ந்த பேச்சு தான் ஒருத்தருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வித்தியாசமாக Lagna_Bavam தொடர்பு கொண்ட பாவத்திற்கு அப்படியே ஆப்போசிட்டாக பன்னெண்டாவது பாவத்தை இரண்டாவது பாவம் தொடர்பு கொள்ளும் போது லக்னத்துக்கு கட்டுப்படாமல் அது செயல்படும். இதுதான் பணம் செலவழிக்க குணமும். இப்போ Lagna_Bavam நாலு தொடர்பு கொள்ளுது, இரண்டாம் பாவம் அஞ்சு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்னன்னா அவர் பேச்சில் வந்து ரொம்ப இனிமையெல்லாம் இருக்காது. கொஞ்சம் முயற்சிக்கினாலும் கூட ரொம்ப இனிமையாலாம் பேச முடியாது, ஒரு சா இதுவாக தான் பேசுவார். ஏன்னா Lagna_Bavam ஏற்கனவே நாலு வச்சுங்கிறதால இந்த ஐந்தாவது பாவம் என்பது கொஞ்சம் அதை லக்னத்துக்கு கட்டுப்பட்டு தான் அது செயல்படும். இதே Lagna_Bavam மூணு வைத்துக்கொண்டு ரெண்டாவது பாவம் ஐந்து வைத்து வைத்து தொடர்பு கொண்டு அது நல்ல கலகலப்பாக பேசக்கூடிய, நல்ல உதாரணத்தோடு பேசக்கூடிய அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல செலவழிக்கிற குணம்லாம் ரொம்ப அதிகமாகும். அதனால் நாம் வந்து பேச்சு மட்டும் இல்லை, எல்லா விஷயமே ஒரு பாவம் லக்னத்துக்கு சாதகமாக உள்ளதா, லக்னத்துக்கு பாதகமாக, லக்னத்தை சாதகமாக உள்ளதா, லக்னத்தை எதிர்த்து செயல்படுகிறதா அப்படின்னு பார்க்கறதுக்கு Lagna_Bavam என்ன பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளதோ அந்த பாவத்திற்கு நிக எதிர்க்கிற மாதிரி நாம் ஆய்வு செய்யக்கூடிய பாவம் இருந்தால் லக்னத்தை மீறி அது செயல்படுகிறது. அப்போ பொதுவான குணங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும், இந்த விஷயத்தில் மட்டும் அவர் கேரக்டர் வேற, மற்ற விஷயத்தில் அவர் கேரக்டர் காமனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் சார்.